இந்த தொகுதியை பொறுத்தவரையில எந்த அதிருப்தியும் இல்லை. எல்லோருமே அண்ணன் எடப்பாடியார் கழக பொதுச் செயலாளர் பின்னாலே அணிவகுத்து நிற்கிறோம். தனிநபர் முக்கியம் அல்ல, இயக்கம்தான் முக்கியம் என்று எல்லோரும் இன்றைக்கு ஒற்றுமையாக இருக்கிறார்கள். அதை இன்றைக்கு நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். ஆகவே எந்த விதமான தோய்வு இல்லாமல் கழகப்பணி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, வருகிற செப்டம்பர் பதினைந்து பேரறிஞர் அண்ணா அவருடைய நூற்றி பதினேழாவது பிறந்தநாள் விழா. அந்த பிறந்தநாள் விழா நிகழ்ச்சிகளை ஒன்றிய நகர பகுதிகளிலே சிறப்பாக மேற்கொள்ள வேண்டும் என்று ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறது. வருகிற பதினைந்தாம் தேதி அண்ணா பிறந்தநாள் உடைய பொதுக்கூட்டம் அந்தியூர் சட்டமன்ற தொகுதியிலே மாவட்ட கழகத்தின் சார்பாக நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோளை வைத்திருக்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.